தடுப்பு காவல் உத்தரவின் பேரில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் தடுத்து வைக்கப்பட்டிருந்த கொழும்பு மாநகர முன்னாள் பிரதி மேயர் அசாத் சாலி இன்று விடுதலை செய்யப்பட்டுள்ளார். கொழும்பிலுள்ள தனியார் வைத்தியசாலை ஒன்றில் தற்போது அவர் சிகிச்சை பெற்று வருகின்றார்.
குற்ற புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த அசாத் சாலி விடுதலை செய்யப்பட்டதனை அடுத்து மேலதிக சிகிச்சைகளுக்காக தனியார் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளார். கடந்த சில நாட்களாக உணவு உட்கொள்ளாத காரணத்தினால் அசாத் சாலியின் உடல் நலம் குன்றியுள்ளதாக அவரின் குடும்ப உறவினர்கள் கூறுகின்றனர். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அசாத் சாலி ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
The Buddhist clergy, the Hindu,
பௌத்த, இந்து, கிறிஸ்தவ, முஸ்லிம், ஜமியத்துல் உலமா, முஸ்லிம் சமய போதகர்கள், வெளிநாட்டு தூதுவர்கள், சர்வதேச நிறுவனங்கள் என அனைவரும் எனது விடுதலைக்காக செயற்பட்டனர். அவர்களுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இந்த நாட்டிற்கு எவ்வித பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை. தாய் நாட்டை நான் நேசிக்கிறேன்.
for this. I have not done any harm to this country. I love my motherland. ඔයගොල්ලන් සියලු දෙනා දීපු සහයෝගය තමයි අද මම එළියේ ඉන්නේ. ඒ විතරක් නෙවෙයි, ඕගොල්ලන්
நீங்கள் அனைவரும் வழங்கிய ஒத்துழைப்பினாலேயே இன்று நான் வெளியில் வந்துள்ளேன். அது மாத்திரமன்றி இவ்வாறானதொரு நிலைமை வேறு எவருக்கும் ஏற்படக்கூடாது என நான் பிரார்த்திக்கிறேன். எட்டு நாட்கள் நான் உள்ளே இருந்தேன். எதனையும் உட்கொள்ளவில்லை. தற்போது நான் பேச முடியாத நிலையில் உள்ளேன். இன்னும் இரண்டு நாட்களில் நான் கருத்து தெரிவிக்கிறேன். நான் சத்திய கடதாசி ஒன்றை வழங்கியுள்ளேன். இந்த நாட்டின் ஒற்றுமைக்காக அசாத் சாலி செய்யப்பட்டுள்ளார். எமது அமைப்பு அர்ப்பணிப்பு செய்துள்ளது. அதனால் நாட்டை பிளவுபடுத்துபவர்கள் எம்மிடமில்லை. நாட்டை ஒன்றிணைக்கும் குழுவினரே எம்முடன் உள்ளனர். அதனால் நாம் ஒன்றிணைக்கும் பிரிவில் உள்ளோம். இவ்வாறானதொரு கருத்தை நான் முன்வைத்ததில்லை, முன்வைக்க எண்ணியதும் இல்லை, முன்வைக்கவும் இல்லை. அதனால் இந்த கைது தொடர்பில் அவர் உடனடியாக கவனம் செலுத்த வேண்டும்.
තියෙනවා
அதனையே சத்திய கடதாசியிலும் நான் கூறியுள்ளேன்.
සමගිය ගැන ක්‍රියාදාම මේ රටේ සමගිය වෙනුවෙන් අසාද් සාලි කැප වෙලා තියෙනවා.
வேறு எதுவும் இல்லை. நன்றி.
අපේ සංවිධානය කැප වෙලා තියෙනවා. ඒ නිසා රට බෙදෙන මිනිස්සු අපි ගාව නෑ. රට ඔක්කොම එක්කව කරන කට්ටිය අපිත් එක්ක ඉන්නේ. ඒ නිසා අපි එක්කව කරන කාණ්ඩේ ඉන්නේ. මේ වගේ ප්‍රකාශයක් මම කරලා නෑ. කරන්න හිතලත් නෑ, කරන්නෙත් නෑ. ඒ නිසා මගේ මේ මේ ඇරෙස්ට් එක එතුමා වාම බලන්න ඕනේ කියලා. එච්චර මම ඇෆිඩවිට් එකෙන් කියලා දෙන්නේ. වෙන මොකුත් මං කියලා නෑ. ස්තුතියි. ස්තුතියි.
සමාවිල්ලීමක් සමාවිල්ලීමක් කරලා නැහැ. We will give you comments.
මං දෙන්නම් ස්ටේට්මන්ට් එක.
We will give you later statement. Yes.
நான் அறிக்கை ஒன்றை வெளியிடுவேன். எனக்காக அர்ப்பணிப்பு செய்த அனைவருக்கும் நன்றி. அனைத்து ஊடகங்களுக்கும், அரசியல் கட்சிகளின் தலைவர்களுக்கும், குறிப்பாக சிரச மற்றும் திரண ஊடகங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். சிரச ஊடகம் பிரத்யேகமான தொகுப்பொன்றை ஒளிபரப்பியது. நாம் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவிக்கிறோம். சட்டத்தரணி அமைப்புகள் முழு நாட்டிற்கும், கனடா, அமெரிக்கா மனித உரிமைகள் கண்காணிப்பகம் ஆகியவற்றுக்கும் நன்றிகளை தெரிவிக்கிறேன்.
සංවිධාන
நான் செய்திகளை அறிந்திருக்கவில்லை. அனைத்தையும் பார்த்துவிட்டு நாளை அல்லது நாளை மறுதினம் சுகமடைந்த பின்னர் கருத்து தெரிவிக்கிறேன். நன்றி.
සනීප වුණාම දෙන්නම් කියලා.
ස්තුතියි.
இதேவேளை அசாத் சாலி சார்பில் அவரின் குடும்ப உறுப்பினர்கள் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த இரண்டு அடிப்படை உரிமை மனுக்களின் முதலாவது மனு இன்று வாபஸ் பெறப்பட்டது. இந்த மனு உயர்நீதிமன்றத்தில் இன்று பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அசாத் சாலியின் உறவினர்கள் தாக்கல் செய்த இரண்டாவது அடிப்படை உரிமைகள் மனு மீதான பரிசீலனை எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கொரோனாவை சாலமுள்ள பகுதியில் உள்ள வீடொன்றில் இருந்த சந்தர்ப்பத்தில் கடந்த இரண்டாம் தேதி குற்ற புலனாய்வு திணைக்களத்தினரால் அசாத் சாலி கைது செய்யப்பட்டார். பின்னர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டது.